பொதுவாகவே ரிஷபம் அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு வின்னிங் சீக்ரெட் கொடுக்கலாம். இந்த 2026 இதை செஞ்சால் கண்டிப்பாக வெற்றி அப்படின்னா அது என்ன சீக்ரெட்டாக இருக்கும் மேம்?
புதுசு புதுசாக ஏதாவது செய்யணும், அதுதான் அவங்களுடைய வின்னிங் சீக்ரெட். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, அவங்க ஒரு கார்பெண்டராக இருப்பாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு அக்வேரியம் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி ஃபண்டாஸ்டிக்காக வருவாங்க. டோட்டலி சம்மந்தம் இல்லாமல் புதுசு புதுசாக ஏதோ ஒரு தோன்றல் ஏற்பட்டு அதன் மூலியமாக ஃபண்டாஸ்டிக்காக இருப்பாங்க. ஆனால் கண்டிப்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே ரிஷபராசிக்கு திருமணம்னு சொல்லும்போது தாராளமாக ப்ரொசீட் பண்ணுங்க, விட்டுடவே வேண்டாம் அப்படின்றத தான் நான் சொல்லுவேன். ரிஷபராசி அன்பர்கள் யாரெல்லாம் ஜாப்ல இருக்கீங்க, அந்த ஜாப் வந்து கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். நீங்கள் அதே ஜாப்ல இருந்தால் கூட இப்போ உங்களுக்கு டார்கெட்ஸ் வந்து பயங்கரமாக அச்சீவ் பண்ணி ஃபினான்ஷியல் ஃப்ளோ நல்லா இருக்கும். மகாவிஷ்ணுனுடைய ஸ்ரீரங்கநாதரனுடைய ஸ்லோகங்கள் எதுவாக இருந்தாலும் காலையில் எழுந்திரிச்ச உடனேயே நீங்கள் வந்து ப்ளே பண்ணிடுங்க. ரிஷபராசி அன்பர்கள் ரொம்ப அலைச்சல் இருக்கு. அப்போ ஃபர்ஸ்ட் வந்து நல்ல தூக்கம், நல்ல டைம்லி ஃபுட், இது எடுக்கலை அப்படின்னா ரொம்பவே ஸ்டக் ஆயிடுவீங்க. அடுத்தது ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா,
Bakthi plus நேயர்களுக்கும் வணக்கம். இன்று நம்மோட இருந்தவர் கல்பனா ஸ்ரீகாந்த் மேம் அவர்கள். வணக்கம் மேம்.
நமஸ்காரம்.
ரிஷப ராசி நேயர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு புத்தாண்டுக்கு பின் எப்படிப்பட்ட ஆண்டாக இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம் மேம். பொதுவாகவே ரிஷபம் அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு வின்னிங் சீக்ரெட் கொடுக்கலாம். இந்த 2026 இதை செஞ்சால் கண்டிப்பாக வெற்றி அப்படின்னா அது என்ன சீக்ரெட்டாக இருக்கும் மேம்?
ரிஷபராசி அன்பர்களுக்கு வின்னிங் சீக்ரெட் அப்படின்னா புதுசு புதுசாக ஏதாவது செய்யணும், அதுதான் அவங்களுடைய வின்னிங் சீக்ரெட். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, அவங்க ஒரு கார்பெண்டராக இருப்பாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு அக்வேரியம் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி ஃபண்டாஸ்டிக்காக வருவாங்க. டோட்டலி சம்மந்தம் இல்லாமல் புதுசு புதுசாக ஏதோ ஒரு தோன்றல் ஏற்பட்டு அதன் மூலியமாக ஃபண்டாஸ்டிக்காக இருப்பாங்க. ஆனால் கண்டிப்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே முழுசாக ஆராயாமல் ப்ரொசீட் பண்ணிடாதீங்க. ஏன்னா வந்து இப்போ சனி பகவான் உங்களுக்கு லாபஸ்தானத்துல தான் இருக்கார். அப்போ லாபகரமாக எல்லாமே கண்ணுக்கு தெரியும். பட் அந்த லாபம் எந்த அளவுக்கு என்னன்றது பார்த்துட்டு ப்ரொசீட் பண்ணீங்க அப்படின்னா சம்திங் சூப்பராக இருக்கும். அடுத்தது ரொம்ப முக்கியமாக நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது, எதை எப்படி பண்ணணும்னு புரியாமல் புது ஜாப் கிடைக்கும், புதுசு புதுசான புதுசாக ஏதோ வரும் இல்லையா? அப்போ அந்த இடத்துல நீங்கள் எந்த ஒரு விஷயத்துலையுமே டோட்டலி நீங்கள் பொறுப்பேற்றுக்காமல் இருக்கிறது பெஸ்ட். ஃபார் எக்ஸாம்பிள் என்ன சொல்லணும்னா, மேக்ஸிமம் பெஸ்ட்டாக முடிச்சு கொடுப்பேன் சார் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கும், என்ன நம்பிட்டீங்கல்ல சார், நான் பார்த்துக்கிறேன் சார் அப்படின்னா அதில் மாட்டிக்குவாங்க. ஸோ இதுதான் அவங்களுடைய பேசிக் வின்னிங் சீக்ரெட்.
ரிஷப ராசி நேயர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு ஒரு உறவுகளுடன் நெருக்கம் ஏற்படும், இல்லை ஒரு சில உறவுகளுடன் கொஞ்சம் தள்ளி இருக்க வேண்டிய சூழ்நிலை உருவாக்கிட்டா அவங்க சேஃபாக இருப்பாங்க அப்படின்னா அது எப்படிப்பட்ட உறவுகளாக இருக்கும் மேம்?
நிறைய ரிஷபராசி அன்பர்களுக்கு அவங்களுடைய கணவன் மனைவிக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை வந்து ஓடிட்டு இருக்கிறது. இது 80% ஆஃப் ரிஷபராசிக்கு இருக்கு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா 30 வருஷம் ஆச்சு, ஆனால் அவங்க பேசாம திடீர்னு இருக்காங்க. இப்போ இந்த மாதிரியெல்லாம் பல கன்ஃபியூஷன்ஸ். ஏன் அப்படின்னா ஏதோ எதிர்பாராத பிரச்சனைக்குள்ள அந்த ரிஷபராசி நபர் மாட்டி இருப்பாங்க. அதை நீ இப்படி பண்ணிட்டியே வச்சுட்டியே அப்படின்ற ஒரு கான்செப்டில் போயிட்டுருக்கு. ஸோ இந்த இடத்துல வந்து பல தடுமாற்றங்கள் இங்கே ஏற்படுது. ஸோ எதையுமே சண்டை சச்சரவுன்னு குடும்பத்தோடன மனைவி குழந்தைங்களோட தயவு செஞ்சு ப்ரொசீட் பண்ணிடவே வேண்டாம். அது மிகப்பெரிய மைனஸ். அடுத்தது பார்த்தீங்கன்னா 11ஆம் வீட்டில் தான் சனி பகவான் இருக்கார். அப்போ 11 அப்படின்னா என்ன? மூத்த சகோதரர், இவங்கெல்லாம் 11. அடுத்தது 3ஆம் வீட்டுக்கு குரு பகவான் செகண்ட் ஹாஃப்ல வருவார். அப்போ 3ஆம் வீடு அப்படின்னா என்ன? உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள். அப்போ உங்களுடைய சிப்ளிங்ஸ் கிட்ட நீங்க பேசி, இது உங்களுடைய அக்கா தங்கச்சி யார் வேணாலும் இருக்கலாம், உங்களுடைய ப்ராப்ளத்தை மனசார நீங்க அவங்களோட பேசி அதுக்குண்டான வழி வகுக்கிறது உட்கார்ந்துட்டு நீங்க ப்ரொசீட் பண்ணுங்க. அந்த உறவை என்றைக்குமே முறிக்க முடியாது இல்லையா? ஸோ அவங்களோட பேசும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து இதை சாதகமாக, ஆமாம்மா தப்பு தான் பண்ணிட்டாங்க, என்னம்மா பண்ணுறது, சரிம்மா இப்படி பண்ணலாமா அப்படின்னு சொல்லி அவங்க போய் பேசும்போது அந்த உறவுகள் வந்து திரும்பியும் ரீஜாயின் ஆகிறதுக்கு சூப்பராக இருக்கும்.
ரிஷபராசி நேயர்களுக்கு காதல் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த காதல் அப்படிங்கிறது தொடருமா? அந்த காதல் டு கல்யாணம் வரைக்குமே இந்த காலகட்டத்தில் வரக்கான வாய்ப்புகள் இருக்காங்க மேம்.
ரைட். ரிஷபராசி அன்பர்களுக்கு காதல் அப்படின்னு சொல்லும்போது இப்போ சனியனுடைய டைரக்ட் பார்வை ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இருக்குது. அதனால் வந்து நீங்கள் ஜான்வரி 2ஆம் தேதி ஜூன் 2ஆம் தேதி வரைக்கும் பெருசாக இதற்குள்ளே போய் ப்ரொசீட் பண்ணாதீங்க, சிவனேன்னு இருங்க. அதே மாதிரி நான் ஏற்கனவே சொன்னேன், அந்த கணவன் மனதார காதல் அப்படின்னா என்ன, அவங்க கணவன் மனைவியாவே இப்போ நிறைய அங்கேயே வந்து ஃப்ரிக்ஷன் ஏற்பட்டுட்டு இருக்கும். ஜூன் வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் ஃபேமிலியோட போய் சொல்லும்போது ஆட்டோமேட்டிக்காக அதை புரிஞ்சுட்டு ப்ரொசீட் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இருக்கும். அந்த டைம் ப்ரொசீட் பண்ணுங்க, இப்போ வேண்டாம்.
ரிஷபராசி நேயர்களுக்கு வந்து திருமணம் ஆகாத நபர்கள் பல்வேறு நபர்கள் இருக்காங்க. ஸோ திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமண யோகம் அப்படிங்கிற இந்த 2026 எப்படி இருக்குது? அதே சமயம் சில பேர் மறு திருமணம் செய்வதற்காகவும் பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்குமே இந்த ஆண்டு நடப்பதற்கான வாய்ப்புகள் எந்த அளவு இருக்குங்க மேம்?
ரைட். ரிஷபராசிக்கு திருமணம் சொல்லும்போது தாராளமாக ப்ரொசீட் பண்ணுங்க, விட்டுடவே வேண்டாம் அப்படின்றது தான் நான் சொல்லுவேன். ஏதோ ஒன்று திருமணம் அப்படின்னாலே காம்ப்ரமைசஸ் தான் வந்து மேரேஜ். ஸோ எல்லாமே வந்து நான் இப்படி தான் பண்ணிக்குவேன் அப்படி தான் பண்ணிக்குவேன் அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸ் இல்லாமல் நல்லா இருக்கா அவங்களோட பேசி பழகி அவங்க ஃபேமிலி பேக்ரவுண்ட் எல்லாம் செக் பண்ணிவிட்டு, அண்ட் மெயினாக வந்து இந்த 10 பொருத்தம் 11 பொருத்தம் மட்டும் பார்க்கறதுன்றது வேண்டவே வேண்டாம். இன்னைக்கு காலகட்டத்துக்கு அதை ஹெல்ப் பண்ணுறதே இல்லை அப்படின்றது கிளியராக புரிஞ்சுக்கணும். நீங்கள் வந்து கட்ட பொருத்தம் அப்படின்றத எல்லாருமே நாங்கள்லாம் முன்னாடியிலேருந்து பார்த்துட்டு இருந்தோம். அதில் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாவ சமயம் வரைக்கும் பார்ப்போம். ஸோ அதெல்லாம் பார்த்து அதுக்கப்புறம் நீங்கள் ப்ரொசீட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி மறுமணம் அப்படின்னு சொல்லும் போதும் நீங்கள் தாராளமாக ப்ரொசீட் பண்ணலாம், எதுவுமே மிஸ் பண்ண வேண்டாம். ஏன்னா ரிஷபராசிக்கு 11ஆம் வீட்டில் சனி பகவான் இருக்காரு, நிறைய மெச்சூரிட்டியும் அப்போ கிடைச்சிருக்கும். அப்போ 11 சம்மந்தப்படும் போதும் குருனுடைய பார்வை அங்கே வரும்போது நீங்கள் ரெண்டாம் திருமணம் முயற்சி எடுக்கும்போது கண்டிப்பாக மறுமணம் திருப்தியாகவே நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது.
ரிஷபராசி நேயர்களுக்கு பிஸ்னஸ் அப்படிங்கிறது வந்து இந்த காலகட்டத்தில் எப்படி இருக்க போகுது? அதே சமயம் பிஸ்னஸில் முதலீடுகள் போடணும்னு சில நபர்கள் இருக்காங்க. ஸோ கடன் வாங்கியோ இல்லை ஏதோ ஒரு விஷயத்தினால முதலீடு பண்ண போகிறாங்க, அவங்களுக்குமே இந்த வருடம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்காங்க மேம்.
பிஸ்னஸ் அப்படின்போது நிறைய ரிஷபராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா தடுமாற்றத்தில் இருக்காங்க. நிறைய கஸ்டமர்ஸ் என்னை கால் பண்ணி கேட்கறது, நேரில் வரும்போது கேட்கறது, என்னங்க ரிஷபராசி சூப்பர் சூப்பர், நீங்கள் இப்போதாங்க எல்லாமே பிரச்சனையாக இருக்குன்னு. ஆனால் உள்ளே போய் பேசி பார்த்தீங்க அப்படின்னா நீண்ட நாள் வந்து செய்ய முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்க தான் அதை விட்டுட்டு புதுசாக வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அப்போ புதுசு அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனாலும் ரொம்ப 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 எச்சரிக்கையோடு ஸ்டார்ட் பண்ணணும். ஒரு புது ஃப்ரேமிங் அப்படின்னு வரும்போது ட்ரைனிங் அங்கே வேணும் அப்படின்றது. ஏன்னா இது ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன் போடக்கூடிய வருஷம். ஆனால் அந்த ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன் வரும்போது டக்கு டக்கு டக்குன்னு எடுத்து இன்வெஸ்ட் பண்ணிடக்கூடாது. ஒரு ஆர்டர் வந்துதான் ரைட்டுப்பா சூப்பர்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிடக்கூடாது. இப்போ ஒரு சோஷியல் மீடியாலே இருக்காங்கன்னா ஃபண்டாஸ்டிக்காக போகுது, லைக் சூப்பராக போகுது அப்படின்னு சொல்லிட்டு உடனே அதுக்குண்டான செட்டப் எல்லாம் வந்து பண்ணி அதுக்குள்ளே மாட்டிக்கக்கூடாது. ஸோ அனலைசேஷன் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 10ஆம் வீட்லேயும் ராகு இருக்குன்றதை ஞாபகம் வச்சுட்டு ப்ரொசீட் பண்ணணும்.
ரிஷபராசி நேயர்களில் வந்து மேம் வேலைக்கு செல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வேலை மாற்றம் செய்யலாமா, முன்னேற்றம், அரசு வேலைக்கு எக்ஸாம் எழுதிட்டு இருக்காங்க, அவங்களுக்குமே இந்த வருடம் வாய்ப்புகள் எந்த அளவு இருக்குங்க மேம்?
ரிஷபராசி அன்பர்கள் யாரெல்லாம் ஜாப்ல இருக்கீங்க, அந்த ஜாப் வந்து கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். நீங்கள் அதே ஜாப்ல இருந்தால் கூட இப்போ உங்களுக்கு டார்கெட்ஸ் வந்து பயங்கரமாக அச்சீவ் பண்ணி ஃபினான்ஷியல் ஃப்ளோ நல்லா இருக்கும். அப்போ அந்த ஜாப்லேயே ஏன்னா வேறு டெக்னிக் வந்து நீங்கள் யூஸ் பண்ணீங்க, அந்த டெக்னிக்னால அதே ஜாப்ல அப்லிஃப்ட்மெண்ட். அடுத்தது அந்த ஜாப்ல நீங்கள் வந்து உங்களுடைய டார்கெட்ஸ் காமிக்க காமிக்க ப்ரமோஷனல் ஆஸ்பெக்ட்ஸ் நிச்சயமாக இருக்கும், அதுலேயே எந்த டவுட்டும் இல்லை. அதே மாதிரி ஜாப்லேருந்து நீங்கள் பிஸ்னஸ்க்கு போகலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் சந்திரனுக்கு 10ல் என்ன கிரகம் இருக்குது, லக்னத்துக்கு 10ல் என்ன கிரகம் இருக்குது, அவங்க எப்படி இருக்காங்க அப்படின்றத பார்த்துட்டு நல்லா இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணணுங்கிற எண்ணமே வரும். அப்படி அந்த எண்ணத்தில் இருந்தீங்க அப்படின்னா தாராளமாக ப்ரொசீட் பண்ணலாம், மிஸ் பண்ணவே வேண்டாம். இது ஃபண்டாஸ்டிக்காக இருக்கும். பட் கடன் கொடுத்து எந்த ஒரு பிஸ்னஸையும் நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. அதாவது நீங்கள் கடன் வாங்கிக்கோங்க, ஆனால் நீங்கள் வந்து சேல் பண்ணுறீங்க, அதை கடன் கொடுத்து அப்புறம் கூட இந்த மாதம் அப்படின்றதெல்லாம் வேண்டாம். கேஷ் அண்ட் கேரி அப்படின்னு ஃபாலோ பண்ணுறது ரியலி சூப்பர்.
ரிஷபராசி நேயர்களுக்கு வந்து இந்த 2026ஆம் ஆண்டு ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும், எச்சரிக்கை அப்படின்னா நம்ம எதை சொல்லலாங்க மேம்?
ரிஷபராசி அன்பர்கள் ரொம்ப அலைச்சல் இருக்குது. அப்போ ஃபர்ஸ்ட் வந்து நல்ல தூக்கம், நல்ல டைம்லி ஃபுட், இது எடுக்கலை அப்படின்னா ரொம்பவே ஸ்டக் ஆயிடுவீங்க. அடுத்தது ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்களுடைய பழைய பிரச்சனை கண்டிப்பாக தலை தூக்கும் இந்த வருஷம். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. என்னடா இது இப்போதான் அமுங்கின மாதிரி இருக்கு, தலை தூக்குதேன்னு நினைக்கவே வேண்டாம். ஆனால் அந்த தலை தூக்கி டோட்டலாக ஃபினிஷ் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு வழிகாட்டுதல் ஏற்படும். இந்த மாதிரி வரும்போது மனசை தளர விடாமல் கிளியர் கட்டாக இருந்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இதை ஜெயிச்சு வந்துடலாம். அதே மாதிரி நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ராசிகள் அப்படின்றது நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக, யாரோட கேர்ஃபுல்லாக இருக்கணும்னா துலா ராசியோட நீங்கள் கேர்ஃபுல்லாக இருங்க. தனுசு ராசியோடையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துருங்க.
ரிஷபராசி நேயர்களுக்கு அசட்ஸ் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் புதிய அசட் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, இல்லை இந்த 2026 இருக்கக்கூடிய சொத்து கூட சிலது கைவிட்டு போகிறக்கான சூழ்நிலை வருமா அப்படிங்கிறதையும் சொல்லுங்க மேம்.
ரைட். ஏன்னா நிறைய ரிஷபராசி அன்பர்கள் இஎம்ஐ கட்ட முடியாமல் படாத பாடுபட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போதான் புது வேலைக்குள்ளே வந்திருப்பாங்க, என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இருக்கும். ஆனால் பயப்படவே வேண்டாம். பயந்துக்கிட்டு உங்களுடைய லேண்ட் என்னடாதுன்னு சொல்லி வித்துடலாம், காரை கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரிலாம் கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் இல்லை. நான் ஃபஸ்ட்டே சொன்னேன், புதுசு புதுசாக உங்களுக்கு ஏதோ டெக்னிக் தோணுன்னு. அந்த டெக்னிக்னால கண்டிப்பாக இப்போ புதுசாக வீடு புதுசாக வந்து நீங்கள் உங்களுடைய கடனை கட்டுறது, வீடு வாங்குறதுன்ற அமைப்புகளெல்லாம் இருக்கும். அண்ட் நீங்கள் இப்போ ஒரு வீடு இடம் வாங்கிட்டீங்க, அப்போ அந்த லோன் வாங்காமலே அந்த இடம் கிடச்சிச்சு. ஆனால் இந்த பக்கம் லோன் கொடுக்குறேன்னு சொல்லிட்டான், அப்போ உடனே இன்னொரு லோன் வந்து வாங்கி இடம் வாங்குறதுன்ற விஷயத்தை மட்டும் கேர்ஃபுல்லாக இருங்க.
ரிஷபராசி நேயர்களுக்கு கல்வி அப்படிங்கிறது வந்து இந்த காலகட்டத்தில் கல்வியில் ஒரு எக்ஸாம் எழுத போகிறேன், ஒரு ஏதோ ஒரு என்ட்ரன்ஸ் இல்லை நான் ஒரு எக்ஸாமுக்கு அது பண்ணுறது, அந்த எக்ஸாம் எப்படி ரிசல்ட்ஸ் எப்படி இருக்கும், அதே சமயம் அரியர்ஸ் இருக்கக்கூடிய நபர்களுக்குமே கிளியர் பண்ணுறதுக்கு இது 2026 சப்போர்ட்டிவாக இருக்கும் மேம்.
ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் ரொம்ப கன்ஃபியூஷன் உங்களுக்கு இருக்கும், எது ரைட் எது தப்புன்னு. சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா அந்த எக்ஸாமுக்கு போய் 2 மார்க்கு தெரிஞ்சதை ஒரு பக்கம் எழுதிடுவாங்க, அதுக்கப்புறம் 20 மார்க் கொஷினை விட்டுட்டு வந்துடுவாங்க. ஏன் அப்படின்னா 4ஆம் வீட்டில் கேது போய் உட்கார்ந்துட்டு இருக்கார். ஸோ அப்படி இருக்கும்போது குழப்பமின்மை அப்படின்றது இருக்கிறதுனால உங்களுடைய சுய ஜாதகத்தில் இப்போ தசா புத்திகள் சூப்பராக இருந்தது அப்படின்னா நல்லா நீங்கள் வந்து எக்ஸாம்ஸ் எழுதி ப்ரொசீட் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா கொஞ்சம் தள்ளி வச்சுக்கிறது ரியலி சால சிறந்தது. உங்கள் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் ஏதோ ப்ரெசென்ட் பண்ணணும் செய்யணும் அப்படின்னு இருந்தது அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட் ஹாஃபில் பண்ணிக்கோங்க. சிலதெல்லாம் வந்து நம்ம எழுதி தான் வாங்கணும்னு இருக்கோம் இல்லைங்களா, இதுதான் ஃபைனல் சான்ஸ் அப்படின்ற மாதிரி இருக்கும். அப்படியெல்லாம் இருந்ததுன்னா நீங்கள் ஜூனுக்கு முன்னாடி அதை எழுதி ப்ரெசென்ட் பண்ணுங்கள். அப்போ வந்து ஓரளவு ஃபேவரபுளாக இருக்கும். பட் ஓரளவு அந்த கன்ஃபியூஷன்ற பாயிண்ட்டுக்கு விநாயகர்னுடைய துதிகள், சங்கடஹர சதுர்த்தி தானம், உங்களோட ஒரு அருகம்புல் வந்து பக்கத்துலேயே வச்சுக்கிறது, அதே மாதிரி கிறிஸ்டல் மெமரி டவர் நீங்கள் யூஸ் பண்ணுறது, அதே மாதிரி நிலா வெளிச்சத்தில் தண்ணி வச்சு அந்த தண்ணியை நீங்கள் உங்கள் பக்கத்துலேயே வச்சுக்கிறது, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பண்ணும்போது கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் அண்ட் ஃபோக்கஸ் இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா ஃபேவரபுளாக தசா புத்தி இருந்ததுன்னா தென் வின்னிங் இருக்குது ஃபஸ்ட் ஹாஃபில்.
ரிஷபராசி நேயர்களுக்கு ஒரு எளிய வீட்டு முறை பரிகாரம் செய்யணும், இப்போ வீட்லேயே இந்த பரிகாரம் செஞ்சால் போது 2026 எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக மாறும் அப்படின்னா அது என்னவா இருக்கும் மேம்?
ரிஷபராசி அன்பர்கள் வீட்லேயே அப்படின்னா விநாயகர்னுடைய துதிகள் கண்டிப்பாக நீங்கள் போட்டுக்கோங்க. விநாயகர் பஞ்சரத்னம் வந்து சூப்பராக இருக்கும். அடுத்தது மகாவிஷ்ணுனுடைய ஸ்ரீரங்கநாதரனுடைய ஸ்லோகங்கள் எதுவாக இருந்தாலும் காலையில் எழுந்திரிச்ச உடனேயே நீங்கள் வந்து ப்ளே பண்ணிடுங்க. அடுத்தது நல்ல, அதாவது மல்லி, முல்லை, சந்தனம் இந்த மாதிரி ஃப்ராக்ரன்ஸ் வந்து தசாங்கமாக இன்னைக்கு நிறைய கிடைக்குது. அதை வந்து காலையில் எழுந்திரிச்ச உடனேயே நீங்கள் வந்து வச்சிடுங்க. உங்களுக்கு வேண்டியது மனசு வந்து தெளிவாக இருக்கணும். இது பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக மனத்தெளிவுன்றது அதிகமாக இருக்கும். உங்களுடைய அலைச்சல் அப்படின்றது எக்கச்சக்கமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் வாரத்தில் ஏதோ ஒரு நாள் காலில் வந்து சுடு தண்ணி, உப்பு அண்ட் எலுமிச்சப்பழம் போட்டு காலை ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த 3 விஷயங்களும் நீங்கள் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். மெடிடேட் பண்ணுங்கள். ஆட்டோமேட்டிக்காக வீட்லேயே நீங்கள் அந்த மெடிடேஷன் கேட்கும் போதும் ரிப்பீட்டடாக உங்களுக்கு பிடிச்சது ஓம் நம சிவாயாவோ ஓம் நமோ நாராயணாவோ எதை நீங்கள் லயிச்சு உங்கள் மனசு பிடிக்குதோ அதை நீங்கள் ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் டெய்லி ஒரே இடத்துல உட்காந்துக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நான் டிஃபன் சாப்பிட்டுட்டு உட்காந்து இதை கேட்டுட்டு அதுக்கப்புறம் என்னுடைய ரொட்டீனை ஸ்டார்ட் பண்ணுவேன் அப்படின்னு ஒரு சிஸ்டம் நீங்கள் ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா வீட்லேயே இதை பண்ணி பாருங்கள், ஃபன்டாஸ்டிக்காக இருக்கும். துளசி தீர்த்தம் வீட்லேயே எடுத்துக்கோங்க, அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த 2026 எப்படி இருக்கு விலாவரியை பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக நம்ம நேயர்களுக்கு ஒரு பயனில் கருத்துக்கலாம் இருக்கும். மீண்டும் ஒரு பதில் சந்திக்கலாம். ரொம்ப நன்றிங்க மேம்.
வணக்கம்.